என்னப்பா டிஸ்டர்ப் பண்ணாத ரெண்டு பேரையும் நீங்க செய்யுங்க.
இவர் யாருன்னு தெரியுதா? எங்க ஏங்க ஐயோ நீங்க கெட்டு போறீங்க.
ஐயோ நல்லா இருக்கு. இததான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஐயோ நீங்க கெட்டு போறீங்க.
எப்ப முடிஞ்சதுக்கு அப்புறம்
ஹலோ விஜயக்கா, இவர் தான் அந்த ஹரிகரன்.
என்னப்பா?
ஏய் வாய முடி. என்னடி நாதா ஓதானு?
ஐயோ பிரகாஷ், இவர்தானா?
ஏய்
இவர்தான்.
நீங்க தானா?
என்ன நடிக்கிற?
ஐயோ அதுக்கு தாங்க கூட்டு வந்திருக்காங்க.
அந்த வெங்காயம் தெரியுது.
ஐயோ
இரு இரு, என்னமோ இவ்வளவு நேரம் வந்தா பிடிக்க பிடிக்கும் நக்கி பிடிக்கும்னா இப்ப ஊர்தான்
ஐயோ நீங்க தானா?
குஞ்சு
ஐயோ
ஏறு. இப்ப சித்தி முறை ஆகும்ப, அங்க போயிட்டு வந்துட்டு மருமகம்ப செருப்பு கட்டு பிஞ்சு.
அவ்வளவு நல்லா இருக்குமா பெர்ஃபார்மன்ஸ்?
இப்படி பிடிச்சி பிடிச்சி தான் புடி குஞ்சா போச்சு.
அது எனக்கு தெரியும்.
ஏய் மன்னிப்பு கேட்கணும்னா இப்படி யாரு பிடிச்சிட்டு கேட்பாங்க?
வேற எப்படி கால்ல விழு.
பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேட்கலாம்.
ஐயோ என்னங்க வர வர பீத்துணி மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ
எடுத்து தொடச்சு போட்டு போ.
அம்மா அம்மா கோவப்படாதீங்க அம்மா, அறுத்துட்டு போங்க, அதுதான் பிரச்சனை.
உன்னை உச்சரிக்கிறேன். அறுத்துட்டு போவா.
நீங்க தானே அறுக்குற. நீங்க எச்சையா
எச்சரிக்கிறேன். பொம்பளை பிள்ளைய லட்சணம் பண்ணோட ராங்க.
என்ன பண்ணும்? ஏய் என்னையா மன்னிச்சுக்கண்டல்ல?
மன்னிச்சு. ஏய் இரு, மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன்டி விடு.
அப்புறம்
அதுக்காக வந்துட்டு என்ன சவுடால் பண்ற?
என்ன பண்ணுவ?
ஒரு ஆம்பளை போயிட்ட, ஆம்பளை இல்லை ஆம்பளை, ஆம்பளை போயிட்ட மரியாதை கொடுத்த பிள்ளை.
யார் ஆம்பளை? ஆம்பளையா? எப்படி?
இங்கே ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைடானா.
சரி
நம்ம தமிழகத்துடைய பண்பாடு என்ன தெரியுமா?
என்ன பண்பாடு?
என்னடி சவுடாலா கேட்குற?
சொல்லு, என்ன பண்பாடு
ஐயய்யே நம்ம ஏய் உன் சைஸே சரியில்லையே.
சொல்லு, என்ன பண்பாடு சொல்லு. சைஸ் சரியில்லையா?
அந்த சைஸ் பெருசாக தான் இருக்கு.
ஆ சரி
நான் அதை சொல்லலை. ஒரு ஆம்பளை போயிட்டா என்னங்க செய்யணும் அப்படிங்கிற என்ன ஒண்ணா அப்படின்னா
பேசு, நல்ல ஆம்பளை பேசு.
ஐயய்யே
என்ன ஐயா போட்டுக்கிட்டு பைய பையன்னுக்கிட்டு என்ன லப்பத்தனம் பேசு.
உன் லொப்பத்தனத்துக்கு நான் ஏ
மன்னிப்பு கேட்டல்ல, சாஷ்டாங்கமா மன்னிப்பு கேட்டல்ல.
மன்னி
இது மாதிரி எந்த பொம்பளை பிள்ளை மன்னிப்பு கேட்டிருக்காயா?
ஏய் மன்னிப்பு இப்படி யாரும் கேட்டது இல்லடி.
கேட்டல்ல மேடையில.
மன்னிப்பு மன்னிச்சுட்டேன்.
அப்புறம் என்ன பேசுற? அப்புறம் சொல்லிட்டு போயிட்டே போ.
ஓ போன்ற யார்கிட்ட போவ?
அன்னியுமே போனாலும் ஒண்ணுதான், போவட்டினாலும் ஒண்ணுதான்.
ஏய் அது உனக்கு தேவையில்லை.
நிப்பாட்டியா பேச்ச?
போனில் ஆளை காட்ட போகிறேன்.
நானா அது உங்களுக்கு இன்னும் அந்த வேலை தான் செய்யல.
ஒன்று ஆளை காட்டு,
நானு கொளுத்திடுவேன் நெருப்ப வச்சு.
ஒன்று ஆளை காட்டு, இல்லைன்னா நீ வா.
இல்லைன்னா மறுபடியுமா
மறுபடியும் வேணா முதல்ல வந்தியாப்பா. அடி ஏய் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
சொல்லவா? சொல்லுங்க. உனக்கு மரியாதையே இல்ல. அட போயா, உன் முகரை பார்த்தாலே சிரிப்பு வருது. பார்த்து பல்ல கடிச்சு ரத்தம் வந்துட போது.
ஏய் டெரர் பேசுறீங்க.
காமெடி பீஸ் போ.
ம் வரல.
என்ன வரல?
கோபம்.
இவ்வளவு முறைச்சு பார்க்கறேன், பயப்பட மாட்டேன். யாரு உனக்கு ஒன்று சொல்கிறேன், நான் தொடவே இல்லை.
எது?
நீ ஏன் அப்படி காமிச்சு என்னை வெளியில் வந்து இது இருக்கும் ஓட்டம் வச்சுக்க.
தள்ளி நின்னுக்கிறேன். சரி சரி சரி, நீங்கள் அதுக்கு வர மாட்டீங்க தெரியும். போட முடியுமா?
இந்த ஒன்று தெரிஞ்சுக்க, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தெரியுமா?
தொடாமல் பேசு, மரியாதை இல்லை உனக்கு. ஆ என்னது?
5 வயசு பையன், ஆம்பளை பையன், அவன் நடந்து வர்றான்னா 50 வயசு கிளவி காலை நீட்டி இருந்தான்னா ஆம்பளை பையன் வர்றேன் அப்படின்னு காலை அப்படி மடக்கணும்.
ஆ ஆ ஆனா ஆ ஆ ஆ சரி, காலை நீட்டா மாதிரிதான்.
அதான் நம்ம பண்பாடு. நம்ம பேரந்தான் நம்ம மகன்தான் வாரேன்னு காலை நீட்டினான்னா அவளுக்கு பின்னாடி கொழுப்பு வச்சு பிடிச்சணும்.
அந்த கொழுப்பு எனக்கு நிறையாவே இருக்கு, பாக்குறியா?
நல்லா தான் தெரியுதே. அன்னைக்கே சொன்னேன் சுரேஷ், நான் தான் கேட்கல.
என்ன சொன்ன சுரேஷ்? என்ன?
வேண்டாம்னே அறிகிறனே உனக்கு இந்த பிள்ளை லாய்க்கப்படாதானே, குண்டி பெருத்தவ குடும்பத்துக்கு ஆகாதனேன்னு சொன்னேன்.
ஏ என்னையா சொன்ன அப்படி? ஏ நான் லைக் பண்ண மாட்டேனா? அந்த குண்டி பெருசா இருக்குன்னா தொன்னனைக்கு மாதிரி பாக்குறீங்க.
அது ஒரு வேகத்து நல்லா தான் இருக்கு.
எதுல?
சரி அதை விடு.
சரி, அப்படி உனக்கு மரியாதை கொடுக்கணும்னா தூக்கு மாட்டி செத்து போயிருவேன்.
ஆம்பளை பயலுக்கு மரியாதை கொடுத்தனால ஏன் என்னவா?
எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்?
ஏய் தெரிஞ்சுக்க, 1000 குட்டிச்சுவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
ஏய் என்ன? ஆ சரி.
பெண் அப்படி இல்லை.
ஆ ஓ எப்படி?
ஆணுக்கு ஒரு சட்டம், பெண்ணுக்கு ஒரு சட்டம். ஏன் ஆம்பளை இருக்கானே ஒரு முளை துணியை கோமணம் கட்டி கூட நடந்து போவேன்.
ம் ஆ ஆ ஆ
உங்களுக்கு அப்படி இல்லை, 16 முளை சேலை வேணும். எதுக்குடி கையை கையை தூக்கி பார்க்குற?
நான் அதுவும் இல்லாம போவேன்.
காலையில் ஒப்பச்சிருக்கியா இருப்பா அவ்வளோ வைக்கிறேன். ஏய் ஒன்று சொல்லுங்களே, வாய் பேச முடியாது.
என்னய்யா பேசுவேன், நீ பேசுவேன், நான் வாய முடியல. என்ன சட்டமா? இல்ல ஒண்ணு பேச தெரியாம என்ன கூட்டு வந்திருக்காங்களா? மத்த பிள்ளைங்கிட்ட நீங்க நிக்க வச்சு பேர் எடுக்கலாம். திருச்சி விஜிக்கிட்ட நீங்க எப்படி பூந்தாலும் அப்படி வந்துருவேன்.
சரி அப்ப நீ
பேசு நல்ல ஆம்பளை, தான் தான் பதில் சொல்லுவேன், பேசு.
அப்ப நான் செய்யாத பூரா செஞ்சு விடுவேன்.
அத்தனையும் செய்வேன் மேடையில.
மாத்தம் இல்லையே.
ஆஹா
அப்புறம் சொல்லிவிட்டு தெரியாமல் சொல்லிவிட்டேன், மன்னிப்பு கேட்க முடியாது.
ஐயா மறுபடியும் மன்னிப்பு கேட்பனா?
சரி நான் செய்யறப்ப செய்வல மாற்றம் இல்லையே.
ஆ அத்தனையும் செய்வேன்.
ஆனால் ஆம்பளை பையன் ஒத்துக்கிறேன்.
நானும் பொம்பளை பிள்ளை ஒத்துக்கிறேன்.
நான் பொண்டாட்டி செத்தா கூட மசரு ஒன்று வச்சுன்னு பிடுங்கி விட்டு போவேன்.
ஆ சரி.
என்ன 7ஆம் நாள் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டுவேன்.
ஆ ஓ என்னண்டு?
கேட்பாங்க பக்கத்தில் இருக்கேன், நீலாம் மனுஷனாடா, பொண்டாட்டி செத்து ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இன்னொரு பொண்டாட்டி கட்டுற கேட்டான்னா நைஸாக அடிப்பேன்.
ஆ சரி. ஆ எப்படி? ஐயோ ஏன் அழுகுறப்ப திடீர்னு? ஏ ஆ
எனக்காக வாழ்ந்த பொண்டாட்டி இந்த புள்ள குட்டிகளுக்கு ஒரு தாய் வேணுமேனு தான் அடிச்சு விடுவேன்.
ஓ சரி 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 சரி.
எங்க நீ அடிச்சு விடு.
என் கயிறை கழியவா?
ஏய் நீ இங்கே நீ செய்ய முடியுமா?
ஆ ம் என்னது கல்யாணம் ஆகி எத்தனை நாள் கழிச்சு கட்டுவீங்க?
ஒரு வாரத்தில் பொண்டாட்டி செத்தா
நீ எல்லாம் பொண்டாட்டி செத்தா ஒரு வாரம். நான்லாம் என் புருஷன் காலையில செத்தா மத்தியானம் அடக்கம் மட்டும் நைட்டே இன்னொரு புருஷனை கூப்பிட்டு வருவேன்.
பேசு. என்ன ஆம்பளைக்கு ஒரு சட்டம் பொம்பளைக்கு ஒரு சட்டம்? உங்களுக்கு தான் நம்ம நம்மங்க, எங்களுக்கு இருக்காதா?
இவ என்ன இறங்கி அடிக்கிறா, நம்ம கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் போல இருக்கு. சரி ஓகே, நீ ரெண்டாவது புருஷன் கட்டுறதுக்கு முடிவு பண்ணிட்ட.
ஆ சரி.
என்னடா சொல்றது?
என்ன அங்க கேக்குற?
சரி பரவாயில்ல, நீ ரெண்டாவது புருஷன் கட்டலாம்.
கட்டுவேன், 20 புருஷன் கூட கட்டுவேன் திறமை.
ஐயோ சரி கட்டி தொலை. ஆனால் நான் சொல்ற மாதிரி நீ சொல்ல முடியாது.
ஆனால் ஏன் அப்படி என்ன சொல்லுவீங்க?
அங்கதான் நிற்கிறேன் நான்.
என்னது?
இப்ப நீ தான் எனக்கு ரெண்டாவது பொண்டாட்டி.
ஏய் ஏய்
ஒரு பேச்சுக்கு தான், ஒரு பேச்சுக்கு.
பேச்சுக்கு நான் ரெண்டாவதானா?
அட அதான் தலைவிதி, வேற வழி கிடையாது.
என்னை பிடிச்ச கரகமா?
மூத்தது ஒன்று இருக்கா இல்லையா?
ஆ சரி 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 சரி.
இப்போ நீ ரெண்டாவது பொண்டாட்டி.
ஆ ஆ ஆ
உன்னை நான் நடு நடு கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டு போக மாட்டேன்.
ஐயோ என்ன பண்ணுவீங்க?
வீட்டுக்கு கூட்டு போனால் மூத்தவ விளக்கமத்திலே அடிப்பா.
கண்டிப்பா.
ஆனால் அவன் சேர்த்து போயிட்டால பேச்சுக்கு தான்.
ஐயோ வச்சுக்க வச்சுக்க.
உன்னை கூட்டு போகிறேன்.
ஆ
வாசலை ஒன்று நிப்பாட்டுவேன்.
எதுக்கு நிப்பாட்டி என் முகரையில் அடிங்க வா.
நிப்பாட்டி செருப்பு எடுத்து, செருப்பு விற்கிற விலைக்கு
அது கூட தர மாட்டேனா?
அப்படி அல்ல, ஓரமாக எடுத்து போட்டுட்டு பழைய கட்டை விளக்குமாறு எடுத்து, ஆறு பைத்தியா நல்லா பரப்பரன்னு கூட்டி விட்டு சாணியை கரைச்சு, ஏண்டி தப்பு தப்பா பேசுற, வாசத்தளிச்சு விட்டு உனக்கு ஆரத்தி எடுப்பேன்.
ஓ உச்சந்தங்க உள்ளங்கால வைக்க அடிக்கவா? ஓ ஓ ஓ முகரையில ஊத்த போறேன்னு நினைக்கிறேன். ஆஹா எப்படி
மணமகளே மணமகளே வா வா, ஓ ஒத்த கால தூக்கி.
வந்துட்டேன்? உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க. நீ எல்லாம் ஒரு பெரிய பாடகர்னு வேற எல்லாம் சொல்றாங்க. ஏய் பாட்டு பாட தெரியுதா? அதுல அப்படியா வருது?
ஆ
மணமகளே மணமகளே வா வா உன் வலது காலை.
ஓ very good, nice song.
ஐயோ நீங்க பாராட்டுனா பெரிய ஆளுதான்.
வலது காலை நான் ஒரு கூறு கட்டுவேன், ஒத்த காலைன்னு பாடிட்டேன்.
ஆமா அப்படி அதான் அப்படி பாடலாமா?
சரி, நீ வலது காலைன்னு பண்ணியே, அந்த வலது காலங்கிறது ஒரு காலம் ரெண்டு காலம் அந்த மாதிரி தாண்டி நானும் சொன்னேன்.
ஆமா இந்த ஒரு கால்.
அப்புறம் ரெண்டு காலம் தூக்கிட்டு பப்பரப்பான்னு பொழந்துக்கிட்டு அங்கேயே கிடப்பேன்.
ஐயையோ நல்ல வசதியா இருக்கும்.
உள்ளே கூட்டிட்டு வந்து மூத்த பொண்டாட்டி போட்டாவை பெருசாக மாட்டி சீரியல் பல்பெலாம் மாட்டி விட்டுருப்பேன்.
ஆ அடி ஆத்தி எம்புடுக்கு.
உங்கள்கிட்ட காட்டுவேன், இங்கே பாருமா, இவ தான் உங்கள் அக்கா,
எப்படி? அக்கா
அவ இருந்த இடத்துல தான் நீ குடும்பம் நடத்த போற,
சரிங்க
அவளை கும்பிட்டுக்கிட்டு உள்ளவா அப்படின்னா உலகம் ஒத்துக்கிறான்.
ஒத்துக்கோ.
இப்போ நீ புருஷன் செத்துட்டான்னு ரெண்டாவது புருஷனை கட்டிட்டு வரும்போது மூத்த புருஷன் போட்டு அவ கட் அவுட் மாதிரி மாட்டி வச்சு ஒரு மாலையை போட்டு, என்னங்க ஒரு தான் உங்க அண்ணே, அவர் செஞ்ச இடத்துல தான் நீங்கள் செய்ய போறீங்க, அவரை கும்பிட்டுக்கிட்டு வாங்க சொல்லி பாரு.
அச்சு போட்டு என்னங்க? ஆமா புதுசாவா செய்ய போறீங்க? என்ன பண்ணுவாங்க?
செருப்பை கழட்டிட்டு பிய்ய தொட்டுக்கிட்டு அதுலேயும் அடிப்பாங்க.
அதுலயும் இதுலதான் அடிப்பாங்களா?
அடிப்பானா இல்லையா?
நல்லா தொட்டு பேசாத, பிடிக்காது.
அங்கதான் நிக்கிறாங்க. அண்ணன் தொடக்கூடாது,
எதுக்கு தொட்டு பேசுற? பேச்சு பேச்சா இருக்கல, எதுக்கே தொட்டு பேசுற?
தொடுவேன்.
ஏய், அப்படி ஒண்ணும் உன்னைய ஹரிஹரன் மேடையில போட்டுட்டு திருச்சி விஜய பனைவாருன்னு அட்வான்ஸ் போடல.
அட்வான்ஸ் கொடுத்துருக்கு. சங்கத்தில் போய் கேட்டு கணக்கு பிள்ளைகிட்ட
ஏய், காரைக்குடி சங்கமாப்பா
ரசீதுல எழுதியிருக்கு.
என்ன ஹரிஹரன் போட்டு அமுக்குவாருன்னா?
10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் போட்டுக்கிட்டு அடிப்பேன் ஹரிஹரன் தான் எழுதியிருக்கு.
அப்படி ஒண்ணும் சட்டம் இல்ல.
ஏய், செய்ய முடியுமா உன்னால?
ஏய், முடியுமா?
அங்கே தான் நிற்கிறான் சிங்க, தெரிஞ்சுக்க.
ஆ சரி, நீ அடக்க என்ன என்னைய போட்டு அடக்குங்கிற?
வாய அடக்கு. ஏடா என்ன தொடக்கூடாது தொடக்கூடாதுன்ற?
சரி, எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சு.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குனேன் பேசாம தான் இருந்தேன்.
ஆமா, என்ன நினைச்சிட்டு எதையாச்சும் புள்ளைய அமுக்குவ, என் பேரை போட்டுட்டு உருட்டு.
என்னன்னு தெரியலடி, யார் அமுக்குனாலும் உன் ஞாபகமாவே இருக்கு.
நினப்பு வரும்ல.
இருக்கட்டும், நமக்குள்ள சண்டை வேணாம்.
வேண்டாம்.
விஜி, ஒரு ஆணுடைய தயவு பெண்ணுக்கு வேணும், பெண்ணுடைய தயவு ஆணுக்கு வேணும்.
ஆ சரி.
அதனால ஏன் தயவு உனக்கு வேணும், உன் தயவு எனக்கு வேணும்.
ஆ ஏ என்ன ஏன் தெய்வம் எனக்கு நீ இதுல கையை வச்சு சொல்ற?
ஆமா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம்.
ஏய், தொழில் பண்றியா?
ம் போயாங்க நல்லா. ஏன் இப்ப மாறுது உனக்கு மூடு?
ஏன்டி, ஏன் தொழில்னா என்ன?
என்ன ஏய், ஒரு மேடையில பொம்பளை பிள்ளை நிக்க வச்சு தொழில் பண்றியான்னு கேட்டா பாக்குற மக்கள் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
நிக்க வச்சு
ஏன் என்ன நினைப்பாங்க?
இந்த பிள்ளை ஏதோ தொழில் பண்ணுதாட்டிருக்கு.
தொழில் பண்ணுதான் தொழில கெட்ட வார்த்தையா?
ஆமா, என்ன வியாபாரம்?
ஏடா பிரகாஷ், ஏடா இது, நீ என்ன தொழில் பண்ணடா?
நான் வந்து மிருதங்கம் வாசிக்கிறேன்.
ரைட், நீ என்ன தொழில் பண்ற?
நான் பெட்டி வாசிக்கிறேன்.
நீ என்னடா இதான தொழில்?
அம்மா.
ஆமா.
நீ ஏன் கோவப்படுற?
நீ எதுக்கு அப்படி கேட்ட? என்ன பிசினஸ் சொல்லுங்க.
நீ என்ன தொழில் பண்ற அப்படி சொல்ல வேண்டியதானே?
நான் நடன மங்கை. ம்
அப்புறம் தொழில் பண்றான்னா வேற தொழில் பண்றவளுக்கு தான் கோவம் வரும்.
ஆமா, இனிமே பண்ணலான்னு இருக்கேன்.
உனக்கு ஏன் கோவம் வருது? அப்படி இருந்தாலும் நான் தான்.
எதுக்கு அப்பயும் என் பொழப்ப கெடுக்கவா?
Come on, tell me.
நான் 7 வயசுல இளநி வித்தவ, நான் 7 வயசுல இளநி வித்தவ, 16 வயசுல விலைக்கு வித்தவ. நான் 7 முடிஞ்சா ஏறு, ஹரிகரன் ஏறு, உட்காந்து ஏறு, படுத்து ஏறு, நின்னு ஏறு, சாட்சி ஏறு, நல்லா ஏறு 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 ஏறு.
இதெல்லாம் டைலாக்ல தான் சொல்கிறேன். கம்பெனிக்கு வந்து அதை ஒரே மாதிரி தான் செய்ய முடியாது.
சரி சரி சரி.
பரவாயில்ல, நான் என்ன சொல்கிறேன்,
ம் ம் என்னது ரகசியமா பேசிக்கிறோமா ரெண்டு பேரும்?
என்ன செய்கிற?
வியாபாரம் இளநீ.
7 வயசுல இளநியாது வெய்ய காலத்துக்கு நல்லது.
ஆமா, ஆ இனிமே சும்மா இருங்க. நீங்க பார்த்து பார்த்து தொய்வாயிடுச்சு. குத்து பாக்குறீங்க எப்படி?
கிழிஞ்சு தர்பூசணியாட்டம் ஆகிப்போச்சு.
ரெண்டும் ஒரே மாதிரி தான், ரெண்டும் ஒன்னே தான். இளநீ ஒன்று, தர்பூசணி ஒன்று, சூட்டை தணிக்கும்.
இளநீ வேற, தர்பூசணி வேற.
ஏன் பையன் ரெண்டு பச்சை?
பச்சைதான், அதை சீவிட்டு பொத்து விட்டு இளநியை தண்ணியை குடிச்சிட்டு
ஆ ஆ எதுல? ஆ எப்படி? ம்
ஆ ஆ தோசை பதமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் இல்லை கொஞ்சம் நொங்கு மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சாப்பிடலாம்.
எட்டி ஆ உங்களுக்கு தெரியாதுன்னு அங்கே சொல்லி வேற காமிக்கிறாங்க.
தர்பூசணி அப்படி செய்ய முடியாது.
என்ன பண்ணுவாங்க?
நாளாக பொழந்து
எப்ப பொழக்கிறது?
தர்பூசணி அப்படி தான் சாப்பிடுவாங்க.
எப்ப இதுக்கு மட்டும் எக்க வைக்கிற நீனு?
இப்படி கரண்டிட்டு ஆன்னு கரண்டிட்டு தெருவில் எரிஞ்சிடுவாங்க.
சே.
தெரியுதா?
ஆ ஆமா.
இளநியா? நல்ல விஷயம். என்ன விலை
ஒரு இளநீ 2500 ரூபா, ரெண்டு இளநீ 5000 ரூபா சிவன் ராத்திரியிலிருந்து.
இது?
அமைப்பாளர் வைத்த கலக்குமார் அவருக்கு
என்ன என்ன இதுக்கு 5000 கொடுக்க என்ன கவலை?
என்னங்க? ஏன் இதுக்கா?
ஏக்காளி ஒன்றுமில்ல, முட்டுட்டு கொட்டாச்சிட்டு வந்துட்டு எனக்கு 5000 கொடு 5000 கொடு.
அதையும் போட்டுக்கிட்டு தான் பண்றீங்களா? பாவம் உங்க தலையெழுத்தா? அதுக்கு தலையெழுத்தா?
அப்புறம் இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
அதுவும் கிடைக்கலையாம்.
ஒன்றும் கிடைக்கலன்னா பாத்ரூமை சாத்திக்கிட்டு வேறு வழி இல்லை.
சாபக்கேடு.
அப்புறம் என்ன செய்ய முடியும்? பைப்பு தண்ணியை பிடிச்சி குடிக்க வேண்டியதான்னு சொல்ல வரேன்.
சரி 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 சரி.
இளநீ கிடைக்கலன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும்?
ஆ ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. தண்ணி வருமா?
கையை வச்சு பார்க்குறீங்களா?
ஆ
நீங்க தானே ஓட்டை போட்டு குடிப்பேன் நீங்க.
இல்லை, தண்ணி வருமானு கேட்டேன். கையை வச்சு பார்க்குறீங்களா? கையை வச்சு தண்ணி வந்துடுதா?
ஆமா, தெரியாதா? உடம்பு அப்படி இருக்குல்ல.
யாருக்கு? நீ யாரு சொல்ல வர்ற?
சொல்லவா வேண்டாமா? என்னை கெடுக்குறீங்க நீங்க.
நீ யாரு? சரி பரவாயில்ல. எல்லையை வைக்க வந்த உங்க அம்மா
ஆட போயா உன் வாயில. என்னையா பாட்டு பாடுற? உன் அம்மா உங்க தட்டு மேல என்ன பாடிட்டு இருக்க?
இல்லம்மா,
இங்கே இருப்பா, அப்படிலாம் பாடக்கூடாது. அது நமக்கு மாமியா வேணும்.
ஏய், நீ என்னடா கூட்டணி சேர்ற? அவனுக்கு மாமியாரா?
இருடா, எனக்கே குழப்பமா இருக்கு. டேய் இருடி, நான் தான் எப்பவுமே உனக்கு சின்னத்தா வேணும்னு சொல்லுவேன்.
எனக்கு தம்பி.
இப்ப நமக்கு மாமியா வேணுங்கிறியே.
மாத்திக்க வேண்டியதானே
எத்தனை நாளைக்கு நீங்களே சாப்பிடுவீங்க?
டேய் என்னன்னு புரியலையடா.
டாடி. நீங்க உங்களை விட்டுட்டு நான் இருப்பேனா, என்னை விட்டுட்டு நீங்க இருப்பீங்களா?
சரி, நம்ம ரெண்டு மாமியா வேணுங்கிறியே, எனக்கு புரியலையே.
அவங்க அம்மா தான் மாமியா வேணும், இவங்க மாமியா வேணும்னு சொன்னோன்னா
எதுடா கூட்டணி போடுறீங்க?
அப்படி சொல்றியா? ஓத்தால உங்க ஆத்தால மாமியா வேணும்னு சொல்றியா?
ஓ சரி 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 சரி.
உன்னையே சொல்லல, நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன்.
ஆ அதானே பார்த்தேன்.
மைனா கரெக்டு தானே?
ஆ ரெண்டு பேரும்.
உங்க அம்மா எனக்கு டேய் இப்பவும் குழப்பமா இருக்கு. எனக்கு மாமியா வேணும்னா ரைட்டு, நமக்கு மாமியா வேணும்னு என்ன அர்த்தத்தில் சொன்ன?
எப்பா ரெண்டு பேரும் ஒரு ரூம் போட்டாவது பேசிட்டு வாங்க போய்.
அதுக்கு தான் இவன் கூப்பிடுறேன், புரியுதா?
ரெண்டு பேருமா?
நீ ஏமாந்து போகாத.
அவனையுமா? டே
எல்லையை வைக்க வந்த அம்மா ஓ எல்லையை தரியா சும்மா, எல்லையை வைக்க வந்த அம்மா ஓ எல்லையை தாரியா சும்மா.
என்னது?
நான் என்னடா இப்போ சாமி ஆட போறேனா?
கையை தூக்கவும் சாமி தான் வந்துருச்சா?
என்ன வெத்தலை வாக்க வேண்டியது உட்காரு.
எதுக்கு அது கொடுக்க வேணும், உடுக்க வேணுமே.
பிஞ்சு பிஞ்சு. ஏய், நானும் உங்க அம்மாலும் ஆட போறோம்டா.
வர்ற டான்ஸுக்கார புள்ள.
அது செவுரு, அது செவுரு. என்னங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் இதே தான் செய்யறீங்க.
அப்ப திரும்பிக்கிறியா?
நல்லா.
ஏண்டி ரயிலுக்கு பிறந்தவளே, நீ எதுக்குடி கத்துற?
என்னங்க நீங்க ஆடையில இங்க வாய வச்சுட்டீங்க.
உன் வாயை வைக்கல, மயிறு வைக்கல.
என்ன அது கூடவா தெரியல?
மைக்கை டெஸ்ட் பண்ணலாம்னு கிட்ட
ஏய்யா மைக்கு இங்க போட்டிருக்காங்களே, மைக்குக்கு இதுக்கு உனக்கு வித்தியாசம் தெரியல?
கிட்ட வந்தேன்னு அப்படி தூக்கிட்டேன்.
கூசுது. என்னது நீங்க எதுக்கு வைக்க போடுறீங்க? எதுக்கு வைக்க போடுறீங்க?
நானும் ஒரு ஆண்மகன் தானே.
அப்பா
ஏங்க உண்மையிலேயே சொல்கிறேன், உங்கள் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னங்க சொல்லுங்க. எல்லாருமே அதை தான் சொல்றாங்க.
எதடி பர்ஃபார்மன்ஸ்.
இதுதான் அதை தான் நானும் சொல்றேன்.
உங்களை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல,
ஏன்
மனசார விரும்புகிறேன்.
நிஜமாவா?
நீங்கள் என்னைய விரும்புகிறீங்களா?
ஏங்க பொம்பளை பிள்ளை அவங்களே வெக்கம் இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் ஆம்பளை பையன் வெக்கப்படுறீங்களே என்ன?
ஆ
அவள் உதுத்த சிரிக்கி பேசாமல் இருப்பா, அதுக்கான சரி சரி சாரி, இப்படித்தான் மனசில் பட சொல்லி
ஏ கிறுக்கும். எப்போ உன் கூட சேர்ந்தனா அன்னைக்கே உதுத்த செருக்கி ஆயிட்ட.
கோச்சுக்காதீங்க, ஏதாவது சொல்லிவிடும்.
ம்
இப்படிதான் உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும்.
என்ன பேயா பிடிக்கும்?
இல்லை உங்களை
உங்க மனசுல என்னை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு?
உங்களை பத்தி நீங்க திறமைசாலி, அறிவுபூர்வமான ஆளு, ரொம்ப பாசக்காரவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சொல்றீங்களா?
நீங்க சொல்லவா என்னுடைய காதல் எப்படின்ட்டு?
நீங்க ம்.